நண்பர்களே, சீமானின் தம்பிமார்களே, சீமான் பெரியாரை சிறுமைப்படுத்தும் போதெல்லாம் சீமானை என்னை போன்றவர்கள் எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? பெரியாரை நாங்கள் அதிகம் நேசிக்கிறோமா, இல்லை சீமானை வெறுக்கிறோமா என்றால், என்னை போன்றவர்கள் நான் முகநூல் பக்கத்தில் கூட பெரியாருடைய பிறந்த நாளுக்கோ இறந்த நாளுக்கோ பதிவுகள் போடுவதும் இல்லை. பெரியாருடைய சிலைக்கு அந்த நாட்களில் நான் மாலை அணிவித்ததும் இல்லை. அதே போல சீமானின் பேச்சு திறமையை ரசிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் அந்த திறமை எதற்கு பயன்படுகிறது, எதை அழிக்க பயன்படுகிறது என்று பார்த்தால், நல்லதை அழிக்க அவருடைய பேச்சு திறமை பயன்படும் போது அவரை நேசிப்பதை தாண்டி அவருடைய கருத்துக்களை எதிர்க்க வேண்டியிருக்கும். ஏன்? முதல் நாகரிகத்தை படைத்த தமிழன், முதல் மொழியை படைத்த தமிழன் என்றெல்லாம் தமிழனின் பெருமையை நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது தமிழனுடைய இன்றைய நிலை என்ன? இன்னைக்கு உலகத்திலேயே கடைசி காட்டு மிராண்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாகரிக உலகத்தில் ஆப்பிரிக்கா மாதிரி ஒரு நாட்டில் பழங்குடியாக வாழறான்னா பரவாயில்ல, ஆனால் முழு நாகரிக எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கிற இந்த நாட்டில் வேப்பலையை கட்டிக்கிட்டு பல லட்சம் கடவுள்களை கும்பிட்டுக்கிட்டு அந்த கடவுள்களால் சாதிகளாக பிரிஞ்சு, அந்த சாதிகள் மட்டும் இல்லை, இன்றைக்கும் நாம் ஒருத்தன் கோயிலில் இவன் வரக்கூடாது அவன் வரக்கூடாது அப்படின்னு வெட்டிக்கிட்டு சாகிற நிலைமையும், என் ஜாதி பொண்ணு அந்த ஜாதி பையனோட சேர்ந்துட்டா என் ஜாதி பொண்ணும் தேவையில்லை, என் வீட்டு பொண்ணும் தேவையில்லை, அந்த ஜாதி பையனும் தேவையில்லைன்னு ரெண்டு பேருமே வெட்டுற ஒரு காட்டு மிராண்டி சமூகத்தில் வாழ்ந்துட்டு, இன்றைக்கி ஒரு பிரியாணியை இலவசமாக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அங்கே 5 பேர் செத்து போயிடுவோம். இது உண்மை. 2000 ரூபாய் இலவசமாக தர்றோம் அப்படின்னு ஒரு இடத்துல நின்னோம்னா அங்கே 20 பேர் செத்துருவான். அதுதான் இன்றைய நமது நிலைமை. நம்முடைய மக்கள் மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லேயும் பரோட்டா சுட்டுக்கிட்டும் டீ போட்டு கொடுத்துக்கிட்டும் அரேபியாவில் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டும் இப்படி நம்முடைய இனம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைகளாக வெளிநாடுகளுக்கு இலவச கப்பலில் பயணம் பண்ணவங்க நாமெல்லாம். இன்றைக்கும் 80% மக்களுக்கு மேல் ஏழை எளியவர்களாக எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு கிடக்கிறோம். ஏன் இந்த சமூகம் முன்னேறல? ஏன் அப்படின்னா, அவ்வளவு அறிவு இருந்த ஆற்றல் பெற்ற ஒரு சமூகம் இன்று வீழ்ந்திருப்பதற்கு யார் காரணம், என்ன காரணம்?
முதல் காரணம் அவனுடைய மூட நம்பிக்கைகள், அவனுடைய கடவுள்கள். அவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் கடவுள் பேரால் இருக்கிற மூட நம்பிக்கைகள் மீது செலவழித்து கொண்டு சாமியாடிகளை பார்த்துக்கின்னு, ஜோசியக்காரனை பார்த்துக்கிட்டு, நல்ல நேரத்தை பார்த்துக்கிட்டு, கெட்ட நேரத்தை பார்த்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையே மூட நம்பிக்கைகளுக்காக செலவு செய்துக்கிட்டு இருக்கிறான். மூட நம்பிக்கை சொல்லுகிற வழியில் செலவு செய்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ இவனை வெளியேற்றணும்னா இதற்கு காரணமான பார்ப்பனர்களை, ஆரியர்கள், வெறும் ஆரிய பிழைப்பு இங்கே இன்னும் செழிப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன் சீமான் மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட கோயிலுக்கு போயிட்டு நம்ம முருகன் முப்பாட்டன், அவனுக்கு எந்த சக்தியும் கிடையாது அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் முருகனுக்கு போய் தங்க வேலை கொடுத்துக்கிட்டு பையனை எடைக்கு எடை உட்கார வச்சு ஏதோ கடவுளுக்கு கொடுத்துக்கிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு பூஜை போட்டுக்கிட்டு ஐயருங்கிட்ட வணங்கிக்கிட்டு அப்புறம் என்ன விடுதலை உனக்கு? பார்ப்பனன் தானே உன்னை சாதியாக பிரித்தான், பார்ப்பனன் தானே இவ்வளவு சாமியை உருவாக்கினான், பார்ப்பனன் தானே இவ்வளவு மூட நம்பிக்கைகளை உனக்குள்ள புகுத்தினான். நீ முதல்ல வெளியே வரணும்னா பார்ப்பனின் ஆளுமையிலிருந்து வெளியே வரணும். அதுக்கப்புறம்தான் அவன் உருவாக்கிய மூட நம்பிக்கைகளிலிருந்து உன்னால் வெளியே வர முடியும். இப்படி எந்த அடிப்படை தமிழர் விடுதலை, தமிழர் விடுதலை, தமிழ் நான் அப்படி ஆக்கிடுவேன் இப்படி ஆக்கிடுவேன், ஒன்றுமே ஆக்க முடியாது உங்களால். நீங்கள் ஒரு பாலைவனத்தில் ஒற்றை பனைமரம் மாதிரி நிற்கிறீங்க. அந்த ஒற்றை பனை மரத்தினுடைய நிழல் வந்து உன் குடும்பம், உன் பொண்டாட்டி, உன் ரெண்டு பிள்ளைங்க நிற்க முடியும். அதுதான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. பெரிய ஆலமரமாக, அறிவு தருகிற மரமாக மாறுங்க சீமான். இப்படிப்பட்ட ஒரு ஆரிய எதிர்ப்பையும் மூட நம்பிக்கை எதிர்ப்பையும் நமக்கு விதைத்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை நாம் நேசிக்க தேவையில்லை, அவருடைய கொள்கைகளை நேசிப்போம். அவர் ஒரு வாத்தியார் மாதிரி. அண்ணா சொல்றார் பாருங்க, தமிழகத்தின் முதல் பேராசிரியர் பெரியார் அப்படிங்கிறார். அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிற, நவீனத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு மனிதராக பெரியார் இருக்கிறார். அந்த பெரியாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? சீமான் வந்து திமுகவை எதிர்ப்பதனால் பெரியாரை எதிர்க்கிறார். திமுக உருவாவதை எதிர்த்தவர் பெரியார். திராவிடம் என்பதை அவர் சமூக சீர்திருத்தத்துக்காக பண்றார். நீங்க சொல்ற மாதிரி கட்சி நடத்தி அதில் தன் குடும்பத்தை புகுத்தணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் பெரியார் கிடையாது. இந்த சமூகத்தை சீர்திருத்துவதற்காக பார்ப்பன எதிர்ப்பை பச்சையாக சொல்வதற்கு திராவிடம் என்கிற பெயரை, திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறார். அந்த அளவுக்கு பார்ப்பன திமிரை, பார்ப்பன சூழ்ச்சியை நமக்கு விவரித்து சொன்னவர்கள் யார்?
கண்டிக்கிறாங்க அப்படின்றத விட்டுரு, அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது பக்கம் பக்கமாக எழுத்து எழுத்தா நமக்கு பிரித்து நம்ம முன்னாடி கொடுக்குறது யார்? இப்போ தமிழனுடைய விடுதலை எதில் இருக்குது? மூட நம்பிக்கையில் இருக்குது. கடவுள்ல இருந்து அவன் வெளியே வந்தால் தான் சாதியை விட்டு வெளியே வருவான். இப்படி பழமைகளை, குப்பைகளை அவனுக்குள் சேகரித்து வைத்து அந்த குப்பைகளை ஆதரிக்கிற சீமான் நவீனத்தை போதிக்கிற பெரியாரை, அவருடைய கருத்துக்களை எதிர்ப்பது நமக்கு விந்தையாக இருக்குது. நீ திராவிடம் அப்படிங்கிற சொல்ல கூட எடுத்துரு, ஆனால் பெரியார் இல்லாமல் நமக்கு ஒரு வாத்தியார் இருக்கிறான். நமக்கு எத்தனையோ கல்லூரியில் படிச்சிருக்கிறோம், எத்தனையோ பள்ளியில் படிச்சிருக்கிறோம். அவனுடைய மொழி என்ன, இனம் என்ன, அதெல்லாம் நமக்கு தெரியுமா? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன்? அவன் இந்த ஜாதி, இந்த மொழி, அதனால் அவன் கற்றுக் கொடுத்ததை நான் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி ஒரு பேராசிரியராக நீங்கள் தந்தை பெரியாரை எடுத்துக்கலன்னா, அவன் ஒரு கன்னடக்காரன், அவன் ஒரு தெலுங்குக்காரன், அப்படியெல்லாம் நீ பேசுகிறேன்னா நீ ஒரு பழங்காலத்து மனிதன். இந்த மக்களை குழி தோண்டு புதைக்க வந்திருக்கிற அந்த பெரியார் அப்படிங்கிறவர், பெரியாருடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மக்களை போய் சேரலை. இப்போ சீமானும் சீமான் தம்பிங்களும் பேசுகிற மாதிரி பெரியார் இந்த நாட்டை கெடுத்துட்டாரு, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பெரியாருடைய கருத்துக்கள் இங்கே இருக்கிற தலைவனுங்களுக்கே தெரியாது. அதை என்னை போன்ற ஏதோ திராவிட கழகத்தை சம்பந்தம் இல்லாதவர்கள், எங்கிருந்தோ வந்தவர்கள், நாங்கள் அதில் இருக்கிற சிறப்பை பற்றி கொண்டு, இல்லை அதே கொள்கை எங்களுக்கும் இருந்ததுனால அவருடைய உண்மைத்தன்மையை எங்களால் அறிய முடிஞ்சது. அந்த கருத்துக்களை பரப்புறது தான் எங்கள் நோக்கம் அப்படின்னு எங்களை போல அந்த கழகத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கூட நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது தமிழனுக்காக நாம் தமிழர் என்று சொல்லுகிற சீமான் அந்த தமிழர் நலனை எதிலிருந்து துவங்க முடியும்? பார்ப்பன எதிர்ப்பிலிருந்து தான் நீங்கள் துவக்க முடியும். மூட நம்பிக்கை ஒழிப்பிலிருந்து தான் நீங்கள் துவக்க முடியும். இந்த கடவுள் ஒழிப்பிலிருந்து தானே நீங்கள் ஆரம்பிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் நமக்கு முன்னாடியே நம்ம வாழ்நாளெல்லாம் யோசித்தா கூட அவ்வளோ கருத்துக்கள் கிடைக்காது. எந்த மனிதன் யோசித்தாலும் அந்த கருத்தெல்லாம் கிடைக்கும். ஆனால் நமக்கு அது ஒரே ஒரு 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 200-300 ஆண்டு காலம் ஆகும் அவ்வளோ கருத்துக்களை ஒரு அறிவுள்ள மனிதன் யோசிக்கணும்னா கூட. அவர் எப்படியோ ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி அவர் யோசிச்சிருக்கார். அதனால் அந்த கருத்துக்களை நீங்கள் தடை செய்யும்போது உங்களை நேசித்தாலும் உங்களை விட இந்த மக்களை நாங்கள் நேசிப்பதால் உங்களை தாக்குகிறோம், உங்களை கீழ்மைப்படுத்துகிறோம். தொடர்ந்து நீங்கள் பெரியாரை இழிவுபடுத்தினால் உங்களையும் நாங்கள் இழிவுபடுத்த வேண்டி வரும். நன்றி, வணக்கம்.